அனைவருக்கும் வணக்கம். இந்த வாழையும் சின்ன குட்டியாக எனது மூத்த மகளுக்கு படிப்பிக்கிற ஒரு தமிழ் ஆசிரியர் எங்களோட வீட்டை வரைக்கும் எங்களுக்கு கொண்டு வந்து தந்தவர். அது போன வருஷம் ஆறாம் மாதம் வச்சு நாங்கள் வச்சுட்டு பிறகு குளிர் வந்ததால திரும்ப அதை வெட்டிட்டு மூடினாங்கள். மூடி இப்போ நாங்கள் எல்லாம் எடுத்து விட்டு இதுக்கு எல்லாம் தண்ணி எல்லாம் விட்டு, ஆனால் தண்ணி விடணும் இதுக்கு. எந்த நேரமும் தண்ணி என்றால் தான் எல்லாம் வாழை நல்லா செழிப்பாக வளரும். இப்படி இருக்கின்றது வடிவாக நல்ல வடிவாக வளர்ந்திருக்கின்றது. எப்போ குலை போடும் என்ற ஆர்வத்தோடு இருக்கின்றோம். எங்களோட எனக்கு வாழை செய்யான விருப்பம். அதால தான் நாங்கள் எங்களோட நிலத்தில் கீழேயும் உண்டு, வீட்டை வீட்டுக்குள்ளேயும் ஒரு வாழை வச்சிருக்கிறோம். வாழை காற்று வந்து மிகவும் நல்லது. அதுதான் இந்த விழாக்கள், கலை திருமணங்கள் அதுகளுக்கெல்லாம் வாழைக்குலை வாழை கட்டுவதன் நோக்கம் வந்து பல நன்மைகள் இருக்குது. அதில் இந்த காற்று பட்டால் நோய்கள் வராது. கூட ஆட்கள் நாங்கள் சேர்ந்து கணக்கு ஆட்கள் திரளாக சேர்ற இடங்கள்ல கூடுதலாக வாழைக்குலை வாழைகள் இருக்கும். ஏனென்றால் அந்த காற்றை அந்த காற்று வருவதால் எங்களுக்கு நோய்கள் வராது.